அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூற்றி முப்பத்தி ரெண்டு, பாடல் நூற்றி முப்பது, நட்பின் இயல்பிலே வரக்கூடிய மற்றொரு பாடல் இது. கொழித்து கொள்ளப்பட்ட நண்பினவரை பழித்து பலர் நடுவன்கண் சொல்லா பலர் நடுவன் சொல்லாடார் என்கொல், விழித்து அவரும் நெய்தல் துறைவ உரையார் இழிதக்க காணின் கனா. நெய்தல் மலர் கண்கள் விரிந்திருப்பது போல இருக்குமாம். மலர்ச்சியான கண்களுக்கு ஒப்பாக நெய்தல் மலர்களை சொல்லுகிறார்கள். அப்படி அந்த நெய்தல் பூக்கள் உடைய நாட்டினுடைய கடல் நாட்டு தலைவனே என்று ஒரு தலைவனை பார்த்து சொல்லுகிற பாடல். நல்ல நண்பர்கள், நட்போடு இருக்கக்கூடிய அறிவுடையார்கள் தங்கள் நண்பனை பற்றி, தங்கள் நட்பை பற்றி மற்றவர் எதிரிலே இகழ்ந்து பேச மாட்டார்கள். ஏனென்றால் அது தங்களுக்கு தாங்களே அவமானத்தை தேடிக்கொள்வது போல என்பதோடு மட்டுமல்ல, நட்பின் சிறப்பை அது கெடுத்துவிடும். எனவே அறிவுடையோர் தங்கள் நண்பர்களுடைய குறைகளை வெளிப்படையாக மற்றவர் எதிரிலே பேச மாட்டார்கள். அது எதை ஒத்துக்கு வருகிறது என்று சொன்னால், கனவிலே இகழத்தக்கவற்றை கண்டால் அதை எப்படி வெளியிலே சொல்ல முடியாதோ அதுபோல குற்றம் குறைகள் இருந்தாலும் கூட நட்பினரிடையே அவர்கள் அதை அறிவுடையவர்கள் வெளியிலே சொல்ல மாட்டார்கள் என்று சொல்லுகிற பாடல். தங்கள் நண்பர்களை பற்றி யாரிடமும் தரக்குறைவாக பேச மாட்டார்கள் உண்மையிலேயே அறிவுடையவர்கள். கனவிலே ஏதாவது ஒரு அவமானப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அது வெளியிலே சொல்லுவார்களா? சொல்ல மாட்டார்கள் அல்லவா? அதுபோலத்தான் நட்பு உள்ளவர்களுடைய இருக்க குறைகளை பல பேர் எதிரிலே இழித்து கூற மாட்டார்கள் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். கொழித்து கொளப்பட கொளப்பட்ட நண்பினவரை பழித்து பல நடுவன் சொல்லாடார் என் கொல், விழித்து அலரும் நெய்தல் துறைவ உரையார் இழித்தக்க காணின் கனா. நன்றி, வணக்கம்.